ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ருசியான பச்சரிசி சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு டம்ளர் ஃபுல்லாக பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதை கழுவி ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் பார்த்திங்கன்னா நேற்று சிக்கன் 65 போட்டுட்டு மிச்சம் இருந்த சிக்கன் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அதை வச்சு இன்றைக்கி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, 2-3 பச்சை மிளகா, ஒரு அரை டீஸ்பூன் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லியும் சேர்த்து சும்மா கொஞ்சம் ஒரு கை, 2 ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில், 2 ஸ்பூன் நெய். அரிசி ஊற வச்சாச்சு, கழுவி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த டம்ளரில் தான் நான் அளந்தது. குக்கர் எல்லாமே நீங்கள் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ரொம்பவே டக்குன்னு செஞ்சிடலாம். இது பார்த்திங்கன்னா நான் குழந்தைங்களுக்கு லஞ்சு கொடுத்து விட்றதுக்காக செய்ய போகிறேன். இது வந்து நீங்கள் சிக்கன் நிறைய 65 போடும்போது வாங்கிட்டு கொஞ்சம் நான் இருந்துச்சுன்னா உள்ளே எடுத்து வச்சுருங்க. இது அடுத்த நாள் காலையில் செய்யும் போது ரொம்பவே சூப்பராக அந்த சிக்கன் ஊறி இருக்கும்ல அந்த மசாலாவில், அது செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம குக்கர் நல்லா சூடானோன்னா 2 ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயிலும் 2 ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிறோம். நெய் இல்லைன்னா பரவாயில்ல, இன்னும் ஒரு 4 ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா காஞ்சோன்னே அதில் மசாலா பொருட்கள் கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும், ஏன்னா குழந்தைங்களுக்கு தானே செய்கிறோம். அதிலே பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா உப்பு சேர்த்து நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி விட்ருங்க. அந்த கண்ணாடி பக்குவம் வந்தோடனே அதிலே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஏற்கனவே நம்ம வந்து 65ல் அந்த சிக்கனில் போட்டிருக்கிறதுனால இதில் கொஞ்சமாக சேர்த்து போட்டுக்கோங்க. உப்பும் அதே மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா அதுலேயும் சேர்த்துருக்கோம் உப்பு. இப்போ நல்லா சிம்மில் வச்சு தக்காளியும் போட்டுருங்க. நல்லா அது வதங்கினோடனே மேலே கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி போட்டுட்டு அப்படியே இதை வந்து மூடி வச்சுருங்க. சிம்மில் நல்லா வேகட்டும். இது நீங்கள் வந்து இப்போ அந்த சிக்கன் மட்டும் இருக்குது பச்சரிசியில் செய்யலாம் அப்படின்னா நீங்கள் இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, வேறு எதுவுமே வேணாம். இப்போ அந்த சிக்கனையும் நான் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சுரு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு தனியாக வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். நல்லா வதங்கிருச்சு. நம்ம நேற்றுலேருந்து சிக்கன் அந்த மசாலாவில் ஊறினதுனால இது ஒரு தனி ஃப்ளேவராக இருக்கும். இப்போ அந்த பச்சரிசியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன், அதை அளவு எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு 2.25 டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப 2 டம்ளர் ஊற்றிங்கன்னா கொஞ்சம் வித விதையாக இருக்கும், குழந்தைங்க சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் 2.25 ஊற்றிக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா கொஞ்சம் பொழு பொழுன்னு நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு புலாவ் டைப்பில் இருக்கும் நல்லா. இந்த தட்டு அப்புறம் அந்த டிஃபன் பாக்ஸில் உள்ள தண்ணி எல்லாம் கழுவி நீங்கள் எல்லாம் சேர்த்து ஊற்றுங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சோன்னே நான் அரிசியும் சேர்த்துக்கிறேன். அரிசியும் சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா இது மாதிரி கொதி வந்தோடனே அரிசி மேலே வந்துடும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் சிம்மில் வச்சு ஒரு 15 மினிட்ஸு சிம்லேயே வச்சு விட்டு திருப்பி ஒரு வாட்டி கிளறி விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான பச்சரிசி பிரியாணி செம்மையாக ரெடி ஆயிரும். பாஸ்மதி சீரக சம்பாவில் போடுற மாதிரி இதையும் போட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம பேஜை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் சிம்பிளாக பார்க்க மறக்காம பேஜை தொடர்ந்து பாருங்கள். Thank you for வாட்சிங். நல்ல சூடான பச்சரிசி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.